Hello viewers, Pandian store new promo. போன இடத்துல கதிர ராஜி எந்த அளவுக்கு சந்தோஷமாக இருக்க முடியுமோ அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. என்ன ராஜி, உண்மையிலே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு இருக்காங்க. அப்புறம் ஒரு ஹோட்டலுக்கு போகிறாங்க. அங்கே போயிட்டு பார்த்தீங்கன்னா சில இதை வந்து ஃபுட்டை வந்து ஆர்டர் பண்ணுவாங்க. கதிர் வந்து இது மாதிரி இவ்வளோ ரேட்டாக இருக்குது, நம்ம காசு கம்மியாக எடுத்துகிட்டு வந்திருக்கோன்ட்டு ராஜி ஆசைப்பட்ட பிரியாணி ஆர்டர் பண்ணிவிட்டு இவங்க வந்து பரோட்டா மட்டும் ஆர்டர் பண்ணிக்கிறாங்க. சாப்பாடு விஷயத்தில் கூட எனக்காக இவ்வளோ சாக்ரிஃபைஸ் பண்ணுற, உன்னை நினச்சாலே ரொம்ப பெருமையாக இருக்குது கதிர்ன்றாங்க. ஆனால் நீ எனக்காக இவ்வளோ விஷயங்கள் பண்ணுற, உனக்காக நீ எதுவுமே பண்ணிக்கவே மாட்டேங்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ரொம்பவே கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க ராஜி. அதுக்கப்புறமா சாப்பிட்டு முடிச்சுட்டு எனக்கு பீச்சுக்கு போகணுன்னு ஆசையாக இருக்குது, பீச்சுக்கு கூட்டிகிட்டு போறியான்றாங்க. அப்படியா சரி போகலாமே அப்படின்னு சொல்லிட்டு கதிர் வந்து ராஜியை பீச்சுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. ராஜிக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா அந்த இடம் இதெல்லாம் பார்க்கவும் ராஜிக்கு அவ்வளோ ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துக்கிட்டு இருக்கு. அதுக்கப்புறமா ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துக்கிறாங்க. என்ன பண்ணிட்டு இருக்க, இதெல்லாம் ஒரு மெமரிஸ்ன்றாங்க. நெக்ஸ்ட் டைம் வந்தால் இது மாதிரி கூட்டிகிட்டு வருவியான்றாங்க. ஏன்னா இந்த பிளேஸ் இது எல்லாமே வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்றாங்க. உனக்கு பிடிச்சிருக்குல்ல, கண்டிப்பாக வரலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த இடத்துல ராஜியை வந்து ஆசைப்படுறது எல்லாம் கதிர் செய்கிறது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ராஜிக்கு. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.